Welcome to Om Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறீங்கன்னா, சூப்பரான லேண்டு பஞ்சாயத்து தார் சாலை முகப்பில் ஒரு 4 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட்டாக பார்க்கும் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி பாருங்கள், இந்த ஒரு 4 நிமிஷம் வீடியோ இருக்குங்க. வீடியோ ஃபார்வேர்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் அந்த முழுமையாக அந்த தோட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியுங்க. அப்புறம் தோட்டம் வந்து நீட்டான தோட்டங்க. நல்லா வாஸ்துக்காகவே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து அரசாலி முகப்பிலே இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து முத்தசோளம் போட்டு இப்போ எல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா குச்சி கிழங்கு பயிரிட்டுருக்காங்க. பாதி வந்து எம்டி லேண்டாக இருக்குங்க, பாதி வந்து குச்சி மரவள்ளி குச்சி கிழங்கு பயிரிட்டுருக்காங்க. அதே மாதிரி இப்போ கிணத்துலலாம் பாருங்கள், நல்லா தண்ணி இருக்குங்க. அதே மாதிரி இப்போ தான் இந்த தோட்டத்தில் வந்துங்க 2 கிணறு, ஒரு கிணறு வந்துங்க தனி கிணறு, ஒரு கிணறு கூட்டு கிணறுங்க. அதனால் கிணறுலாம் பாருங்கள், நல்லா கல் கிட்டெல்லாம் கட்டி நீட்டாக அந்த தோட்டத்தில் அந்த கிணறு பராமரித்து வச்சுருக்காங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லிமா, நம்ம சேலம் டு ஆத்தூர் செல்லும் வழியில் நம்ம புத்திரகவுண்டம்பாளையம் முருகன் கோவில், அது உலகத்திலே மிக உயரமான முருகன் கோவிலுக்கு அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு கூரை செட்டு ஒன்று, கூரை கொட்டாய் ஒன்று இருக்குங்க. பாருங்கள், இந்த குச்சிக்கிழங்கு பயிரிட்டுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுதாங்க அந்த குச்சிக்கிழங்கு. ஒரு பாதி லேண்டு வந்து குச்சிக்கிழங்கு இருக்குங்க. மீதியெல்லாம் எம்டியாக தான் இருக்குங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிட்டுங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம என்ன விவசாயம் வேணாலும் பண்ணிக்கலாங்க. நீட்டான விவசாயம் பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து பக்கத்துலலாம் எல்லா தோட்டத்துலேயுமே வீடு இருக்குங்க. அந்த குடியிருப்பு பகுதியிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. அதேமாதிரி கொஞ்சம் வந்து வாழை மரம் இருக்குங்க. அந்த தோட்டத்துலேயே சாரி கொஞ்சம் வாழை மரம் இருக்குது. இதில் வந்து ஒரு வில்லா வீடு ஒன்று இருக்குங்க. வீடு வந்து ஒன்றும் பராமரிப்பு இல்லைங்க. வீடு வந்து அவ்வளோ லைக் பண்ணுற அளவுக்கு இல்லை. அது சும்மா தோட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லிக்கலாம். நம்ம வீடெல்லாம் எதுவும் குடியிருக்க முடியாதுங்க. எல்லாம் சுவரெலாம் இடிஞ்சிருச்சுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தோமாங்க, இதில் வந்து பார்த்தா இந்த பனை மரங்கள் அதில் நிறைய வந்து இந்த தோட்டத்தில் வந்து சாரி பனை மரமாக நிறையா இருக்குங்க. அது இல்லாத பார்த்தோமா இந்த தோட்டத்தில் வந்துங்க ஒரு 25 தென்னை மரம் இருக்குங்க. ஒரு மீடியமான காப்பில் இருக்குங்க. அதை தோட்ட விற்பனைக்கு இருக்கிறதுனால வந்துங்க சரியானபடிக்கு வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. அதை நம்ம வாங்கிட்டு பிடிச்சி நம்ம சிறப்பாக வந்து பராமரித்தோமா நல்லா நீட்டாக வளரக்கூடிய மண்ணு தாங்க. அதேமாதிரி வந்து சுற்றிலுமே நல்லா விவசாயம் ஃபுல்லாக இருக்குங்க. இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்கிறதுனால வந்து சுமாராக இருக்குங்க. இடத்த வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து தெரியும் எந்த மாதிரி ஏரியாவில் இந்த இடம் இருக்குது அப்படின்னு. பாருங்கள், இந்த மாதிரி பனை மரம் பாருங்கள், சாரி நிறையா மரம் இருக்குங்க. இந்த லைனில் வந்து காட்டை சுற்றிலுமே நிறையா இருக்குது மரம். நல்லா லேண்டு பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், காடெல்லாம் நல்லா நல்லா நீட்டாக இருக்குங்க. ஒரு பிரச்சனை இல்லை. எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு இருந்த காடுங்க தான். போன டைம் பூராமே முத்துசோளம் பயிரிட்டு இருந்தாங்க. எல்லாம் அறுவடை முடிச்சுட்டாங்க. இப்போ தென்னை மரம் சொன்னீங்களா, இந்த 25 தென்னை மரம் பாருங்கள், அந்த லைனில் பூராமே கொஞ்சம் இருக்குங்க. அப்புறம் பக்கத்துலலாம் இப்போ நல்லா குடியிருப்பு, நல்லா பெரிய பெரிய ஆளுங்களாம், நல்லா வசதியான உள்ளவங்க எல்லாமே இந்த பக்கத்துலேயே இருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தோமா பாக்கு தோட்டம், தென்னந்தோப்பு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க.
நாமளும் பிடிச்சிருந்தா வாங்கிட்டுங்க நாம் வந்து பிடிச்ச மாதிரிங்க நம்ம பாக்குத்தோப்பு அமைச்சிக்கலாம், இல்லை தென்னந்தோப்பு, இல்லைன்னாலும் பார்த்தா நம்ம அந்த பல வகையான அதாவது மாமரம், சப்போட்டா, கொய்யா இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த விவசாயம் வேணாலும் பண்ணலாம். இல்லை நெல் பயிரிடலாம். பூமி நல்லா சம பூமியாகவும் இருக்குங்க, ஒரு பிரச்சனை இல்லை. பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலே இருக்குங்க. அதேமாதிரி பைபாஸுக்கு மிக அருகாமையில் இருக்குது. பிறகு தென்னை மரம் சொன்னீங்களா, ஒரு மீடியமான சைஸில் இருக்குங்க. அதான் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குங்க, அதனால் இந்த மாதிரி இருக்குது. நம்ம வாங்கிட்டு நம்ம நீட்டாக பராமரிச்சுக்கலாங்க. நல்ல ஒரு லேண்டு. பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வந்து என்னோடய நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்குங்க. பிடிச்சதுன்னா நம்ம உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. பாருங்கள், அதை நம்புறேன் பாருங்கள். இந்த வீடு சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள் வீடுங்க சுமாராக தான் இருக்குது. எல்லாம் வீடுங்க செவரெல்லாம் வீரிச்சல் விட்டுருச்சுங்க. லேண்டு நல்ல லேண்டுங்க. அதேமாதிரி ரேட்டு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டெக்ரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் ஃபோன் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பாருங்கள். தார் சாலை சொன்னோம் இல்லைங்களா, பஞ்சாயத்து ரோடு பாருங்கள், ஒரு பிரச்சனை இல்லைங்க. நீட்டாக வந்து தார் சாலை வந்து நம்ம லேண்டு ரீச் ஆகிடலாம். அதேமாதிரி இந்த லேண்டு வந்து எல் ஷேப்பில் இடம் இருக்குங்க. ரோடெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, நீட்டான ரோடு. பக்கத்துலேயுமே எல்லாம் ஒரு பாக்கத்தோப்பு இதெல்லாமே பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் இருக்கிறதுங்க. நாமளும் பிடிச்ச விதமாக இந்த மாதிரி நீட்டாக வச்சு பராமரிச்சுக்கலாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. நல்ல லேண்டுங்க. Okay, thank friends.